வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டில் மிகவும் பொதுவாக கிடைக்கும், ஆனால் உடலுக்கு அற்புதமான மருத்துவர்களின் அங்கீகாரம் பெற்ற ஒரு சூப்பர் ஃபுட்டு பற்றி பார்க்கலாம். அதுதான் சிறுகீரை. சிறுகீரை ஒரு பாரம்பரியமான உணவு கீரை. இது உடலுக்கு தேவையான பல முக்கியமான நுண்ணூட்ட சத்துக்களால் நிறைந்தது. சிறுகீரையை வாரத்துக்கு குறைஞ்சது 2 முறை சாப்பிட்டாலே உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இந்த சிறுகீரையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இரும்பு சத்து, calcium, magnesium, vitamin A, vitamin C, vitamin K, fibre, anti oxidants நிறைய இந்த கீரையில் இருக்குது. இந்த எல்லா சத்துக்களுமே நம்ம உடலை பல நோய்களிலிருந்து காக்கிறது மட்டும் இல்லாமல் உடலின் சக்தியை மிக அதிகமாக உயர்த்தும். இப்போ நம்ம சிறுகீரையின் முக்கியமான பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இரத்த குறையை சரி செய்யும். சிறுகீரையில் அதிக அளவு இரும்புச்சத்து இருக்கிறதுனால இரத்த குறைப்பு, அதாவது அனீமியா போன்ற பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான மருந்து. அடுத்து எலும்புகளை நல்லா பலப்படுத்தும். இதில் இருக்கிற கால்சியம், மெக்னீசியம் எலும்பு அடர்த்தியை அதிகரித்து குழந்தைங்க முதற்கொண்டு பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நல்ல பலனை தரும். ஜீரணத்தை மேம்படுத்தும். சிறுகீரையில் இருக்கிற நார்ச்சத்து குடல்களை சுத்தப்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கும். இம்யூனிட்டியை அதிகரிக்கும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி. விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் காரணமாக பார்த்தீங்கன்னா சளி, காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யும். அடுத்து கண் பார்வையை மேம்படுத்தும். விட்டமின் ஏ அதிகம் இருக்கிறதுனால குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கண்ணோட ஆரோக்கியத்தை சிறப்பாக பாதுகாக்கும். சிறுகீரை இரத்த சர்க்கரை அளவை இயற்கையாக கட்டுப்படுத்த உதவும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உணவு. இந்த சிறுகீரையில் கலோரிகள் ரொம்ப குறைவு, ஃபைபர் ரொம்ப அதிகம். அதனால் வயிறை நிறைக்காமல் உடல் எடை குறைய இந்த இயற்கையான கீரை பயன்படுது. மேலும் இந்த சிறுகீரையில் இருக்கிற விட்டமின்ஸ் நம்மளோட தோலை பிரகாசமாகவும் முடி வளர்ச்சிக்கு நல்ல சத்தான ஒரு பொருளாகவும் இருக்குது. சிறுகீரையை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிறுகீரை கூட்டு, சிறுகீரை பருப்பு குழம்பு, சிறுகீரை மசாலு, சிறுகீரை வடை, சிறுகீரை சூப்பு, இந்த மாதிரி எப்படி வேணால் செஞ்சு சாப்பிட்லாம். அதிலும் சிறுகீரை கூட்டு மிகவும் ரொம்ப ஆரோக்கியமானதும் செரிமானத்துக்கு சிறந்ததுமான ஒரு உணவு. சிறுகீரையை சுத்தம் செய்கிறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் உப்பு நீரில் ஊற வைத்தால் பூச்சி, மண் வாசனை இதெல்லாம் நீங்கிரும். நம்ம வீட்டில் தினமும் சாப்பிடும் கீரைகளில் சிறுகீரை ஒரு சூப்பரான ஃபுட்டு. வாரத்தில் 2 முதல் 3 முறை உங்கள் குடும்பத்திற்கும் இதை சேர்த்து கொடுங்க. உடல் மாற்றம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். சுகாதார தகவல்கள், நாட்டு மருந்து, கீரை பயன்கள், மெடிசின் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.